Praise the Lord. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் உங்களோடு கூட கர்த்தர் பேசி, கர்த்தர் உங்களை பலப்படுத்தி, கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட நான் பேசுகிறேன். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. பாருங்க, இங்கே வசனத்தில் சொல்கிறார், நீ தர்மம் செய்யும் பொழுது உன்னுடைய தர்மமானது பிரியமானவர்களே அந்தரங்கமாக இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவுது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் தர்மம் செய்ய நினச்சிங்கன்னா அது உன் வலது கை செஞ்சால், உன்னுடைய வலது கை செஞ்சால் உன் இடது கைக்கு தெரியக்கூடாதான். அப்படி செய்யணுமா? அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார், அதுதான் கர்த்தருக்கு விருப்பமே. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? தர்மத்தை செஞ்சுட்டு ஊருக்கெல்லாம் டமுக்கு வச்சுருவோம், எல்லாருக்கும் சொல்லிவிடுவோம், நான் அங்கே அதை பண்ணேன், இதை பண்ணேன், இது பண்ணேன், அதை செஞ்சு அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன் அப்படி சொல்லிவிடுவோம். பிரியமானவர்களே, அந்தரங்கமாக நாம் தர்மம் செய்யணும், அந்தரமாக மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ தான் பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் என்ன பண்ணுவாராம், பிதா தாமே உமக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார் என்று பைபிள் அது கீழே வசனம் சொல்லுது. அப்போ தான் பரலோகத்தில் இருக்கிற தேவன் வெளியரங்கமாக உங்களுக்கு பதில் தருவார். நீங்கள் செய்கிற தர்மமானது கர்த்தருக்கு முன்பாக அந்தரங்கமாக இருக்கட்டும். வலது கை செய்கிறது இடது கை தெரியாத மாதிரி செய்யுங்க. கர்த்தர் அதுக்குரிய பலனை உங்களுக்கு நிறைவாக தருவார். தர்மம் பண்ணிட்டு ஊரெல்லாம் டமுக்கு அடிக்காதீங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வாருங்க. நல்லா வாரி இறைங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, திருப்தி அடையும்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்தில். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் செய்கிற தர்மமானது மகிமையுள்ளதாக இருக்கட்டும், ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கட்டும், ஆச்சரியம் உள்ளதாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு ஆண்டவரே பிரயோஜனம் உள்ளதாக இருக்கட்டும். ஆண்டவரே, பரலோகத்தில் இருக்கிற தேவநீர் அதை பார்த்து எங்களை ஆசீர்வதித்து வெளியரங்கமாக எங்களை மேன்மைப்படுத்தும். ரக்காலா மசியா, வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியாதபடிக்கு நாங்கள் செய்ய எங்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் அறிவையும் கர்த்தர் தந்து வழி நடத்துங்க. ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் கோடரும் பெரிய காரியங்களை செய்ய மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.